வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கே, பருப்பு சாதம் பண்ண போகிறோம். அரிசி பருப்பு சாதம் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டோம். டைரெக்டாக ஒரு அடி கனமான பாத்திரம் இருந்தால் கூட அதுலேயும் வச்சுக்கலாம், அடி பிடிக்காம வரும். நான் எனக்கு வந்து குக்கர் வந்து ஈஸி மெத்தடாக தெரியறதுனால நான் இந்த குக்கரை யூஸ் பண்ணுறேன். இது வந்து ட்ரைப்ளை குக்கர். இது வந்து நல்லா அடி இந்த மாதிரி காப்பர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹெவியாக இருக்கும், அடி பிடிக்காது. அதனால் நான் இதில் பண்ணுறேன். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் வந்து சூடாகணும். இந்த அரிப்பு இந்த எண்ணெய் வந்து சூடாகணும். சூடானதுக்கு அப்புறம் தான் ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இந்த வந்து இந்த பருப்பு சாதம் வந்து அரிசியும் பருப்பும் போட்டு செய்கிற பருப்பு சாதம் வந்து கோயம்புத்தூர் ஈரோடு சைட்ல எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி இது வந்து அவள்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவாள், கொங்கு மண்டலம் அப்படி. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, நான் ரெண்டு நீட்ட மிளகாயை காம்பு எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இதை போட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டதுனால நான் இதுக்கு தேவையான கடுகு போடுறேன். கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு டீஸ்பூன். இந்த கடுகு வெடிக்கணும். கடுகு வெடிக்கும் போதே ஜீரகமும் செவந்துடும். இதுக்கு கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு அந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் எதுவும் தாளிக்கணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. இப்போ கடுகு வெடிச்சு கொடுத்து இப்போ நான் வெங்காயத்தை போடுறேன். என்ன ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து எங்கள் ஆத்துல எல்லாருக்கும் நிறைய பிடிக்கும் போட்டாக்க, அதனால நான் நிறையவே போடுறேன். என்ன ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டேன்னா மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. இதை வதக்கணும். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, சாம்பார் வெங்காயம் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். சாம்பார் வெங்காயம் அதை உரிக்கணும் கொள்ளணும். நீங்கள் என்ன பண்றீங்கன்னா, நைட்டே அதை காம்பை கட் பண்ணி உரிச்சிட்டு ஒரு டூன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னு வைங்கோங்க, காலை மாதிரியே செய்யறதுக்கு உங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் ஈஸியாக இருக்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் போட்டுட்டேன். டேஸ்ட் நல்லா வேணும் அப்படின்னா சாம்பார் வெங்காயம் போடுங்க. இல்லை கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் மிக்சடு பண்ணி போட்டுக்கலாம்.
அப்புறம் இந்த கருவேப்பிலை கருவேப்பிலை நான் நல்லா அலம்பிட்டு வச்சுருக்கேன், அதனால அதை அப்படியே போடுறேன். கருவேப்பிலையிலலாம் நிறைய டஸ்ட் அலர்ஜி இருக்கும். கருவேப்பிலையில தான் அவள் பூச்சி மருந்தெல்லாம் நிறைய தெளிக்கிறா. அதனால அதை நல்லா உருவிட்டு நல்லா அலம்பி நல்லா தண்ணியில் ஊற வச்சு உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சுட்டு நல்லா அலம்பு அலம்புன்னு அலம்பிட்டு ரெண்டு மூணு வாட்டி அலம்பணும். ஒட்டை ஈரத்தை வடிக்கணும். வடிச்சிட்டு ஒரு அரை கா காய்ச்சல் காயிற அளவுக்கு வெயிலில் உணர்த்தலாம், இல்லைன்னா நிழல் உணர்த்தலாம். உணர்த்தி ஈரம் போக நல்லா காஞ்ச உடனே எடுத்து டப்பாவில் ஏர் டைட்டாக போட்டு வச்சுட்டோம்னா அடியில் ஒரு டப்பாக்கு அடியில் ஒரு இந்த பேப்பரை வந்து ஆயில் ஃப்ரீ பேப்பர் இருக்கும், இல்லை துணி கூட காட்டன் துணி ஏதாவது பழைய வேஷ்டி அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட காட்டன் துணியை கூட போட்டு அது மேலே இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் வச்சுட்டேன்னாக்க அந்த ஈரம் அது உறிஞ்சிடும், அப்சார்ப்ஷன் ஆகிடும். நல்லா காஞ்சி போகாமல் ஒரு வாரம் வரைக்கும் நல்லா இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வச்சுக்கலாம். புதினா கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த டிஷ்ஷு வந்து டிஃபன் பாக்ஸ் லஞ்ச் மாரி கூட எடுத்துட்டு போகலாம். ஆஃபீஸ் போகிறவாளுக்கு சீக்கிரம் ஆஃபீஸ் போகணும், புதுசாக கல்யாணம் ஆனவா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவாள்லாம் இருக்கா இல்லையா, இதில் வந்து இதை எடுத்துகிட்டு போனால் அவளுக்கு வந்து ஃபுல் மீல் சாப்பிட்ட மாரி இருக்கும். ஏன்னா இதில் வந்து கா கார்போஹைட்ரேட் அரிசி நம்ம போடுறோம், ஃபுல் டே நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு எனர்ஜியை கொடுக்கும். ப்ரோட்டீனுக்காக நம்ம துவரம்பருப்பு போடுறோம். துவரம்பருப்பு போடுனா அன்னைக்கு தேவையான ஃபுல் ப்ரோட்டீனும் நமக்கு கிடைச்சி போயிடும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுறதுனால இல்லை ஃபைபர் நார்ச்சத்து இதெல்லாம் கிடைச்சிடும். ஸோ அதில் ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, நம்மளுக்கு எல்லாமே இருக்கிறதுனால ஆயில் கம்ஷன் கன்சம்ஷனுக்காக ஆயில் நம்ம விடுறோம். எல்லாமே இருக்கிறதுனால இது வந்து ஒரு டேஸ்டி ஃபுட்டாகவும் ஆயிடுச்சு. சட்டுன்னு பண்ணி எடுத்துன்னு போயிடலாம். ட்ராவலிங் கொண்டு போயிடலாம், ஸ்கூலுக்கு, காலேஜு, ஆஃபீஸு எதுக்கு வேணாலும் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவா இல்லை ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட் இருக்கா அவளுக்கு கொண்டு போகணுன்னா கூட இந்த மாரிலாம் கொண்டு போகலாம். அதேமாரி வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் அவளுக்கும் சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கணும். தக்காளி வந்து நான் மூணு தக்காளி எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு வெங்காயம் மூணு தக்காளி. நான் போடுற அரிசிக்கு இந்த அளவு சரியா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை எடுத்துட்டு இருக்கேன். நீங்க நல்லா அடி கனமான உருளி, அலுமினியம் உருளி, வெங்கல உருளி, இண்டோனியம் உருளி, தோசைல உருளி இந்த மாதிரிலாம் வச்சிருந்தேன்னா நீங்க அதுல கூட டைரக்டா கூட பண்ணிடலாம். நான் வந்து இந்த டம்ளர்ல இதுல தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு, துவரம்பருப்பு இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா அது டேஸ்டா இருக்கும். இது ஆக்சுவல் மெஷர்மெண்ட் இதுதான். இதை விட கம்மியா ப பருப்பு போடுறவெல்லாம் இருக்கா, அது வேற ரெசிபி, அதுவும் அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒண்ணுக்கு அரை போட்டு துவரம்பருப்பு போடும் போது இது நல்லா டேஸ்டா இருக்கும், ருசியா இருக்கும். இது வந்து நம்ம குழவா வேக விடக்கூடாது.
குழவா வேக விட்டா ஒரு சாம்பார் சாதம் மாரி அந்த மாதிரிலாம் போயிடும். இதுக்கு வந்து புளி கிடையாது, எந்த விதமான பேஸ்ட்டும் கிடையாது, எதையும் நம்ம அரைச்சி விடலை. நீங்க அரிசி நொய்யெல்லாம் ஆத்துல இருந்தது னாக்கா அதுல கூட இது பண்ணிடலாம். இது வந்து பிரியாணி டைப்ல வரும். ஸோ ஆனா இது பிரியாணி கிடையாது. உங்களுக்கு குழவா உதிரி உதிரியா வரும். அது உங்களுக்கு குழவா வேணும்னா ஜலத்தை வந்து கூட வச்சுக்கணும். உதிரி உதிரியா வேணும்னா ஜலம் கம்மியா வச்சுக்கணும். ஒண்ணுக்கு ரெண்டு பங்கு தான் ஆக்சுவல் ஜலம் வைக்கிறது பிரியாணிக்கெல்லாம். அதே மாதிரி தான் இந்த பருப்பு சாதத்துக்கும் ஒண்ணுக்கு ரெண்டு தான் வைக்கிறது. நான் ஆனா ஒண்ணுக்கு ரெண்டரை ஜலம் வைக்க போறேன். ஏன்னா கொஞ்சம் குழவா இருந்த மாதிரியும் இருக்கணும், கொஞ்சம் உதிரியா இருந்த மாதிரியும் இருக்கணும். அதனால நான் இதை வச்சுட்டு இதை வந்து நான் ரெண்டு விசில் விட்டு இறக்கிடுவேன். சில பேர் டைரக்டா வைக்கிறா, குக்கர்ல கூட டைரக்டா வைக்கலாம், மூடி போட்டு வைக்கலாம். குக்கர் மூடியை போடாம சாதாரணமா தட்டு போட்டு மூடி கூட வைக்கலாம். ஏன்னா அடி கனமா இருக்கு இல்லையா, இதுக்குன்னு கனமான பாத்திரம் ஒண்ணு வாங்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. வேணுங்கிறவா வாங்கிக்கலாம், வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. வச்சுட்டு டைரக்டா வைக்கிறவா சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வேக விடணும். அப்பப்போ நீங்க கிளறி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜலம் தேவைப்பட்டதுன்னா வெந்நீரை வச்சு விடுங்க, பச்சை தண்ணி விடாதீங்க, சல்லுன்னு போயிடும். அந்த மாதிரி கிளறியை விட்டுண்டு இது பண்ணலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சோம்னா சட்டுன்னு வந்து ஈரத்தை உறிஞ்சிடும். அப்புறம் அந்த பருப்பு வேகாம போயிடும். அரிசி வெந்திருக்கும், பருப்பு வேகாம போயிடும். ஓப்பன் வெசல்ல வைக்கிறதா இருந்தா அப்பப்ப திறந்து பார்த்துக்கோங்க, தேவையான ஜலத்தை விட்டுக்கோங்க. இப்ப வந்து நான் வந்து இதுக்கு தேவையான மஞ்சப்பொடியை போட போறேன். மஞ்சப்பொடி இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி போதும். அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான நான் செய்யற அளவுக்கு தேவையான இந்த உப்பு, இந்த அளவுக்கு உப்பு தேவைப்படும். இதுக்கு மேல வேண்டாம். உப்பை எப்பவுமே ஓரளவுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு சாப்பாட்டுல சேர்த்துக்கோங்க, போதும். ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் சேர்க்க வேண்டாம். சில பேர் நிறைய டபுள் உப்பு ட்ரிபிள் உப்புலாம் சேர்ப்பா. அவளுக்கு தேவைப்படுறது அப்படிங்கிறதுனால அவ சேர்க்கிறா போல இருக்கு. ஆக்சுவலா சர்க்கரை உப்பு இதெல்லாம் வந்து கரெக்டா சேர்க்கறது நல்லது, ஹெல்த்துக்கு நல்லதுன்னு டாக்டர் எல்லாம் சொல்றா. இது நல்லா வதங்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு.
இது வந்து நான் ஊற வச்சிருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸாக நான் வந்து ஊற வச்சிருக்கேன். சாதாரணமாக நார்மல் பிரியாணி அரிசிலாம் கிடையாது, பாசுமதி அரிசி அந்த அரிசி அதெல்லாம் எதுவும் சாதாரண சாப்பாட்டுக்கு நம்ம சமைக்கிற பச்சரிசி தான், கடையில் வாங்கின பச்சரிசி. இது நல்லா இருபது நிமிஷம் நல்லா களைஞ்சிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் எடுத்துட்டு இருக்கேன். இதுமாரி நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு பரட்டி பரட்டி விடணும். இது வந்து மைல்டாக இருக்கும். இதேமாரி பண்ணும்போது இது ட்ரெடிஷ்னல் மெத்தடு, மைல்டாக இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப ரிச்சாக வேணும், குழந்தைகள்லாம் கொஞ்சம் இந்த மசாலா வாசனை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரெசிபியில் எல்லாம் போடுறது கிடையாது. இதுதான் இதுக்கு மைல்டாக தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஜலம் விட்டுக்கணும். நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டரை பங்கு ஜலம் விட போகிறேன். நான் ஒன்றரை பங்கு அரிசி ஒரு டம்ளரும் அரை கப்பு ப துவரம்பருப்பும் எடுத்ததுனால நான் இதுக்கு வந்து ஒன்றரை விட போகிறேன், ரெண்டரை பங்கு விட போகிறேன். அரிசிக்கு அரிசி ஒரு டம்ளர் எடுத்துட்டதுனால ரெண்டு ரெண்டு நாலு, நான் ஆக்சுவலாக அரிசிக்காக ஒரு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, அரிசிக்காக ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் ஜலம். நான் வந்து ஒன்றரை விட போறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால நான் மூணு டம்ளர், ஒரு டம்ளருக்கு நான் மூணு டம்ளர். எனக்கு சித்த குழவாவும் வேணும், கொஞ்சம் உதிரியாவும் வேணும், ரெண்டு கட்டானா வேணுங்கிறதுனால இப்படி விடுறேன். அரை டம்ளர் பருப்பு, அதுக்கு ஒரு டம்ளர் ஜலம். நான் எக்ஸஸாக ஒரு கா டம்ளர் நான் விட்டுக்கிறேன். எங்கள் இடத்துல கொஞ்சம் குழவா இருந்தாலும் ஓகேம்பா. உங்களுக்கு பிரியாணி ஸ்டைலில் இன்னும் உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு பங்கு ஜலம் விட்டுக்கோங்க. இது வந்து இப்போ கொதி வரணும். இது வந்து நான் சொல்றது ஈஸி வே, இந்த மாதிரி பண்றது easy cooking, easy healthy tasty. இதில் மூணு ஒய்யும் இருக்கு. இது வந்து கொதி வரணும். கொதி வந்தோடனே பார்க்கலாம்.
இப்போ வந்து இது இந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் இதில் இது காயெல்லாம் சேர்க்க போகிறேன். இதில் ஆக்சுவலாக காய் சேர்க்கறது கிடையாது, இருந்தாலும் நான் காய் வந்து டேஸ்ட்டுக்காக நான் வந்து காய் சேர்க்குற பழக்கம் கிடையாது. இதுக்கு வெறும் வெங்காயம் தக்காளி தான். இருந்தாலும் நான் வந்து இதில் பச்சை பட்டாணி நல்லா உரித்து அலும்பி பச்சை பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நிறைய போடல, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் போடுறேன். இதை நல்லா அலம்பி வடிகட்டி மாரி வச்சுட்டுருக்கேன். அதையும் இப்போ இதில் போட்டுட்டேன். இதில் ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, எல்லாமே இருக்குது, விட்டமின்ஸ் மினரல்ஸ்ன்னு எல்லாம் இருக்குது. இது ஃபுல் இந்த மீல்ஸ்லேயே நமக்கு இந்த ஒரு மீல்ஸ்லேயே நமக்கு நமக்கு வேண்டிய நம்ம ஹெல்த்துக்கு வேண்டிய எல்லாமே இதில் இருக்குது, சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இப்போ இது என்ன கொதிக்கட்டும் பார்ப்போம். இப்போ நம்மளுடைய அரிசி பருப்பு சாத்துக்கு வந்து நல்லா ஜோராக கொதிக்கிறது. இப்போ என்ன பண்ண, நான் சாம்பார் பொடி கம்மியாக தான் போடுறேன். சாதாரண சாம்பார் பொடி தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். இது வந்து கட்டி தட்டி போயிடாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக நல்லா அப்படி கரைச்சி விட்டுக்கணும். இது மைல்டாக காரம் இருந்தால் போதும், நிறைய காரங்கள்லாம் வேணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் கொத்தமல்லியை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி அலம்பி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிட்டோம். கொத்தமல்லியை போட்டாச்சு, நல்லா ஒரு கலரு கலரியாச்சு. இப்போ என்னென்னா நெய் விட்டுக்க போகிறோம். இந்த இடத்துல நெய் வேணுங்கிறவா நெய் விட்டுக்கலாம், நெய் வேண்டாதவா வந்து நல்ல நெய்யை விட்டுக்கலாம். நான் வந்து நெய்யை வந்து தாராளமாக விடணும். நான் பண்ணியிருக்கிற இந்த அளவுக்கு போதும். பத்தலை அப்படிங்கிறவா இன்னும் விட்டுக்கலாம். எனக்கு வேண்டாம் கொலஸ்ட்ரால் இருக்குது, டயட் கான்ஷியஸ் அப்படிங்கிறவா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது என்ன இதுன்னாச்சு. இப்போ பார்க்கும்போதே இப்போ வாசனை கம கம கமன்னு வருது. பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகாக ஐ லுக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இதுவாக இருக்குது. இப்போ வந்து நான் இதை வந்து டைரக்ட் விசிலில் பண்ணுறவா தட்டை போட்டு மூடி வச்சு பண்ணலாம். இல்லை நீ குக்கரில் வச்சிடுறேன் அப்படிங்கிறவா குக்கரில் வச்சுடலாம். குக்கரில் இதுமாரி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்கலாம். அது ரெண்டு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெண்டு விசில் வரட்டும், எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம கொங்கு ஸ்டைலில் வச்சோம் இல்லையா, ஆவி அடங்கிடுது. கொங்கு ஸ்டைலில் வச்ச அரிசி பருப்பு சாதம் எப்படி வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். அருமையான வாசனையோட மிகவும் பிரமாதமான சுவையில் சூ சூப்பர் சுவையில் அரிசி பருப்பு சாதம் ரெடி.